ஆதியாகமம் 15:1. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாயிருக்கிறேன் என்றார். அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளையில்லாமல் இருக்கிறேனே என்றான்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று பல ஆசீர்வாதங்களை தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். ஆபிரகாம் தேவனை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, நீர் எனக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. எந்த ஆசீர்வாதம் அவருக்கு மிகவும் தேவையோ அது அவருக்கு இல்லை. மற்ற ஆசீர்வாதங்கள் எதுவும் ஆசீர்வாதம் போல் தோன்றவில்லை. நம்முடைய வாழ்க்கையில கூட பல ஆசீர்வாதங்கள், நன்மைகள் நமக்கு இருக்கும். ஏதோ ஒன்று பல ஆண்டுகளாய் நாம் எதிர்பார்த்து காத்து ஜெபித்து உபவாசித்து எல்லாம் செஞ்சிருப்போம். ஏதோ ஒன்று நமக்கு இல்லாமல் இருக்கும். அதையே நினைத்து கொண்டு மற்ற ஆசீர்வாதங்களை உணராமலும் அனுபவிக்காமலும் போய்விடுவோம். ஆனால் ஆண்டவர் நீங்கள் அதிகமாய் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற அந்த ஆசீர்வாதம் தாமதித்தாலும் கர்த்தர் மேல் விசுவாசத்தில் உறுதியாய் இருக்கிறீர்களா, அவரை நேசிக்கிறீர்களா என்று சொல்லி நம்மை சோதிப்பதற்காக சில நேரங்களில் அவர் ஜெபத்தை கேளாதவர் போல் இருப்பார். அந்த நேரத்திலும் விசுவாசத்தில் உறுதியாயிருந்தால் ஆபிரகாமை போல, விசுவாசத்தின் தகப்பனை போல நாமும் நாம் எதிர்பார்க்கிற நன்மையை பெற்று வெகு நாட்கள் காத்திருந்து கிடைத்த அந்த ஆசீர்வாதம் நமக்கு வரும்பொழுது மிகுந்த ஆனந்த சந்தோஷமும் பூரிப்பும் உண்டாயிருக்கும். அந்த நம்பிக்கை விசுவாசத்தோடு கர்த்தருக்காக விசுவாசத்தில் காத்திருப்போம், உறுதியாயிருப்போம். நாளொன்று வரும், எதிர்பார்க்கிற மகிழ்ச்சியை, ஆசீர்வாதத்தை, செழிப்பை, சுகத்தை, குழந்தையை, விடுதலையை எல்லாம் நமக்கு தந்து நம்மையும் வாழ்ந்திருக்க செய்வார். இது உங்கள் வெற்றியின் நாள்.
இது உங்கள் வெற்றியின் நாள்.